Gujarat Rajkot Saurashtra association cricket மைதானத்தில் India England அணிகள் மோதிக்கொள்ளும் 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் மூன்றாவது போட்டி நாளை நடைபெற இருக்கிறது. இதுவரை நடைபெற்ற 2 போட்டிகளில் முதல் போட்டியை இங்கிலாந்தும் இரண்டாவது போட்டியை இந்தியாவும் வென்று தொடர் சமநிலையில் இருப்பதால் மூன்றாவது போட்டிக்கான முக்கியத்துவம் அதிகரிக்கிறது. மேலும் இந்திய அணியின் வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்து வருகின்ற பும்ராவுக்கு ஓய்வு தரப்படுமா என்பதும் சுவாரஸ்யமான கேள்வியாக இருக்கிறது. இந்திய அணியை பொறுத்தவரையில் ஸ்ரேயாஸ் ஐயர் வெளியேறிவிட்டார். சுப்மன் கில் இரண்டாவது டெஸ்டில் இரண்டாவது இன்னிங்ஸில் சதம் அடித்தது தன்னுடைய இடத்தை காப்பாற்றிக் கொண்டார்.
மேலும் KL ராகுல் அணிக்கு திரும்பியிருக்கிறார். இவரையும் ரவீந்திர ஜடேஜாவையும் கடைசி நேரத்தில் உடல்நிலை எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து விளையாடும் அணியில் சேர்ப்பார்கள். இந்த நிலையில் KL ராகுல் விளையாடுவதாக இருந்தால் ஸ்ரேயாஸ் ஐயர் இடத்தில் ரஜத் பட்டிதார் விளையாடுவார். ஒருவேளை KL ராகுல் விளையாடவில்லை என்றால் சர்பராஸ் கான் முதல் முறையாக அறிமுகமாகவும் வாய்ப்பை பெறுவார். இதேபோல் கடைசி நேரத்தில் ரவீந்திர ஜடேஜா விளையாடுவது உறுதி செய்யப்படும். அவர் அணிக்குள் வந்தால் நிச்சயம் குல்தீப் யாதவ் வெளியேறுவார்.
அடுத்து இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஓய்வு கொடுக்கப்பட்ட முகமது சிராஜ் மூன்றாவது போட்டிக்கு திரும்பியிருக்கிறார். எனவே முகேஷ் குமார் இடத்தில் இவர் விளையாடுவார். இந்த அளவில் மாற்றங்கள் இருக்க மட்டுமே வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் KS பரத்துக்கு விக்கெட் கீப்பராக இன்னொரு வாய்ப்பு கொடுக்கப்படும்.
மூன்றாவது டெஸ்ட் போட்டிக்கான வலிமையான உத்தேச இந்திய பிளேயிங் 11.
Rohit Sharma, Jaiswal, Shubman Gill, KL ராகுல், ரஜத் பட்டிதார், ரவீந்திர ஜடேஜா, அக்சர் படேல், KS Bharat, Ravichandran Ashwin, Bumrah மற்றும் முகமது சிராஜ். நன்றி, வணக்கம்.